இப்போ நாம் தமிழர் கட்சி இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் பணம் கொடுக்காம தத்துவம், அண்ணன் சீமான், உங்களை போல செயல்பாடுகள் இவங்கெல்லாம் முன் வச்சு இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கீங்க. இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம ஒரு இடத்துல நிற்கும் பொழுது, அதை விஜய்ன்ற ஒரு நபர் வந்து உடனே வந்து அந்த இடத்தையே வந்து ஒரு டெமாலிஷ் பண்ணுறாரோ, ஒரு காலி பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விஜய்க்கு வந்து முதலும் கடைசியுமான தேர்தல் 2026 தான்.
ஆ.
26க்கு பிறகு அவருக்கான சரிவு தொடங்கும்.
முதலும் கடைசி.
ஆமாம், அது 2031 வரைக்குமெல்லாம் அவர் பயணப்பட மாட்டார்.
கமலஹாசன் அவர்கள் போல வந்து எங்கேயும் போய் ஐக்கியமா கூட ஆக மாட்டாரு.
அவரை விட ஒரு பரிதாபமான நிலை வரும்னு நினைக்கிறேன்.
பரிதாபமான நிலை வருமா?
இப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து எவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்குது அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
இல்லை வாக்கு இருக்கா, இல்லை அவர் சுற்றி நிற்கிறவங்களுக்கு கூட்டத்துக்கெல்லாம் வாக்கு இருக்காங்கிறது தெரியாது.
ம்.
ஆனால் வந்து விஜயை மையப்படுத்தி மிகப்பெரிய ஒரு கருத்துருவாக்கம், விஜய்க்கு இலவசமாக ஒரு விளம்பரம் செய்யப்படுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் 15 ஆண்டாக இருக்கும்.
ம். ம்.
இந்த 15 ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி திமுக அதிமுகவுக்கு மாற்றான செயல் திட்டங்களை வைக்கிறோம். இப்போ வந்து தலைநகரத்தை வந்து பரவலாக்கணும், ஒரே தலைநகரமாக இருந்துச்சுன்னா இங்கே மக்கள் குவிவாங்க. அப்போ நகரமயமாக்கலில் வந்து நகரம் பெருகி கொண்டே போகுது. அப்போ பண்பாட்டு தலைநகர், வர்த்தக தலைநகர், அப்போ நிர்வாக தலைநகர்னு இந்த தலைநகரங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உள்ளது. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
ம்.
வாத பிரதிவாதங்கள் எந்த தொலைக்காட்சியும் இல்லை. ஆடு மாடு வளர்ப்பை வந்து மையப்படுத்துவோம், மையப்படுத்தி கிராமப்புற சந்தையை வந்து மேம்படுத்துவோம், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தொழில்களை வந்து அதை நிறுவனப்படுத்தி அதன் மூலமாக வருவாய் ஈட்டுவோம் அப்படின்னு சொல்கிறோம். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? எந்த தொலைக்காட்சியும் விவாதம் இல்லை. விவசாயத்தை தேசிய தொழிலாக்குவோம், 60 வயதை கடந்த விவசாயிகளுக்கு வந்து மாத அந்த ஓய்வூதியம் தருவோம் அப்படின்னு சொல்கிறோம். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? தொலைக்காட்சி விவாதம் செய்யப்படல. தண்ணீர் விற்பனைக்கு தடை போடுவோம், நாங்கள் தண்ணீரை இலவசமாக தருவோம்.
ம்.
அப்புறம் வந்து இந்த நெகிழி குலைமத்துக்கு வந்து நாங்கள் தடை போடுவோம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்படி எண்ணற்ற செயல் திட்டங்களை முழக்கங்களை வைக்கிறோம். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? தொலைக்காட்சியில் விவாதம் நடத்தப்பட்டதில்லை. இப்போ நம்ம எடுத்துக்குவோமே, வெளிப்படையாக பேசுவோமே.
சரி. ம். ம்.
இப்போ எத்தனை செய்தி ஊடகங்கள் இருக்குது?
ம்.
புதிய தலைமுறை, தந்தி, நியூஸ் 7, நியூஸ் 18 தமிழ்நாடு, சன்னு தொலைக்காட்சி, சன்னு நியூஸு, இப்படின்னு பார்த்தா News Tamil அப்படின்னு பார்த்தா இதில் நியூஸ் தமிழில் வந்து விவாதம் கிடையாது.
நியூஸ் 7. நியூஸ். ம். நியூஸ் தமிழ் 24x7.
மீதி ஒரு 5 இருக்குது.
ம்.
இதில் வந்து பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துட்டு இப்போ எல்லா நாளும் தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் எடுக்கிறாங்க.
ம்.
365 நாளில் ஒரு 300 நாளாவது விவாதம் எடுக்கப்படுது.
ம்.
இந்த சிறப்பு விவாதங்கள் வேறு.
ம்.
இதில் நாம் தமிழர் கட்சி குறித்து இந்த 15 ஆண்டு காலத்தில் இதில் தொலைக்காட்சி விவாதங்கள் பிரதானமாக வந்த கடந்த 10 ஆண்டு எடுத்துக்குவோம்.
ம்.
எத்தனை விவாதங்கள் நாம் தமிழர் கட்சியை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனால் 40 விவாதம் கூட தெரியாது.
ம். ஓஹோ!
40 விவாதங்களில் கூட நாம் தமிழர் கட்சி குறித்து பேசிக்க மாட்டாங்க.
ம். ம்.
கமலஹாசன் வந்து கட்சி தொடங்கி வர்றதுக்கு முன்னாடியே கமலஹாசன் கட்சி தொடங்க போறாருன்னா அத்தனை தொலைக்காட்சி விவாதங்கள், ரஜினிகாந்த் தொடங்குறாரு அப்படின்னா அத்தனை தொலைக்காட்சி விவாதங்கள்.
ம். ம்.
தொலைக்காட்சி விவாதங்கள் எந்த தீர்வும் வரப்போறதில்லை. ஆனால் மக்கள் மனநிலையை கட்டமைக்கிறதுல அதில் ஒரு முக்கிய பங்காற்றுது. இப்படி வந்து எல்லாமே செய்தி ஆக்கப்படுது. அங்கெல்லாம் வர்றப்ப விஜய்க்கு எல்லாமே செய்தி. அவர் வாகனத்தில் புறப்படுறாரா, விமான நிலையம் வர்றாரா, விமானத்தில் இறங்குறாரா, திரும்ப அந்த இடத்துக்கு போறாரா, போகிற வரைக்கும் எல்லாம் செய்தி.
ம். இல்ல மக்கள் வந்து
ஆனால் நான் முடிச்சிடறேன்.
நாங்கள் போராட்ட களத்துக்கு போகிறோம், மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறோம், அது ஒரு செய்தியாக மாறுறது இல்லை. அப்போ எங்களோட பங்களிப்புகள், எங்களோட களப்பணிகள் பலது வந்து மறைக்கப்படுது. அப்போ எங்களுக்கு வந்து இந்த ஊடகங்கள் வந்து ஒரு முதன்மைத்துவம் தர்றதில்லை. ஆனால் விஜய் வந்து செயற்கையாக தூக்கி பிடிக்கிறாங்க. இப்போ என்னன்னா, உண்மையான ஒரு மாற்று அரசியல் மலர்றதை இந்த ஊடகங்களே விரும்பாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
முதல்ல ஊடகங்கள்ங்கிறத தாண்டி அது ஒரு நிறுவனம்.
ம். ம்.
அந்த நிறுவனத்துக்கு லாப நட்டம் இருக்கும், புறச்சூழல் இருக்கும், அரசியல் அழுத்தம் இருக்கும், அந்த ஊடக முதலாளிக்கு வந்து தனிநபர் அந்த கணக்கு இருக்கும். அதனால அங்கே பணிபுரியக்கூடியவங்க முதல்ல பத்திரிகையாளர்கள் இல்லை, முதல்ல ஊழியர்கள், அப்புறம் தான் பத்திரிகையாளர்கள்.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் இந்த ஊடகங்கள் வந்து விஜயை தூக்கி பிடிச்சி ஏதோ ஒரு லாப நட்ட கணக்குக்கு, ஏதோ ஒரு புறச்சூழலுக்காக, ஏதோ ஒரு அரசியல் விருப்பத்துக்காக தூக்கி பிடிக்குது.
ம்.
இவ்வளோ விழுக்காடு வாக்கு இருக்கு, அவ்வளோ விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ம். ம்.
கூட்டமெல்லாம் வாக்காக மாறும் அப்படின்னா இங்கே யாருக்கும் கூட்டம் வரும். திரைத்துறை சார்ந்த ஏன் அறியப்பட்ட முகங்களாக இருந்தால் இந்த டிடிஎஃப் வாசன் ஒரு தம்பி வர்றாரு, அவருக்கு கூட்டம் வருது.
ஆ.
ஜிபி முத்து வர்றாரு, அவருக்கு கூட்டம் வருது.
ஆ.
கூட்டம் வரும். கூட்டமெல்லாம் வாக்கா மாறுமா?
ம்.
ஒருவேளை வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து புரட்டி போகிற அளவுக்கு வாக்கு விழுக்காட்டை கொண்டிருக்காருன்னா 24 பார்லிமெண்ட் தேர்தலையே ஒரு கணிசமான வாக்கு விழுக்காட்டை பெற்றிருக்கலாமே, வெற்றி பெற்றிருக்கலாமே.
ம். ம்.
அவங்க வந்து 1967, 1967, 67, 70, 77 காட்டுறாங்க. 77 வந்து எம்ஜிஆர், 72 கட்சி தொடங்கின எம்ஜிஆர் வந்து 77 ஆட்சி பிடிக்கிறார். அதுக்கு முடிய அவருக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது திண்டுக்கல் அந்த பார்லிமன்ற இடைத்தேர்தலில் மாயத்தேவர் பெற்ற வெற்றி தான்.
ம். ம்.
அப்போ அவருக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்து அது திருப்பி போடுது. அதாவது ஆளுங்கட்சியும் இல்லாமல் எதிர்கட்சியும் இல்லாமல் எம்ஜிஆர் தொடங்கிய ஒரு புதிய இயக்கம் வெற்றி பெறுங்கிறப்ப தமிழ்நாட்டோட அரசியலை வந்து திருப்பி போடுது. அப்போ அதே போல ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து விஜய்க்கு வந்துச்சு. என்ன வாய்ப்புனா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இவங்க கட்சி தொடங்கின பிறகு அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக போட்டி போடல, திமுக போட்டி போடுது, நாம் தமிழர் கட்சி போட்டி போடுது.
ம். ம். ஆமா. ம். அதிமுக போட்டியிடல. ம். ம். ம்.
எங்களுக்கும் திமுக தான் போட்டியே அப்படின்னா களத்தில் இறங்க வேண்டியதானே.
ம். ஆமா.
திமுகவை எதிர்த்து நீங்கள் களத்தில் நின்றுந்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்னா அங்கே நிரூபிச்சுக்கலாமே.
ம்.
திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து மாயத்தேவர் வந்து ஒரு தாக்கத்தை, மாயத்தேவர் வெற்றி பெற வச்சு எம்ஜிஆர் தாக்கத்தை ஏற்படுத்தின போல ஏற்படுத்திக்கலாமே. ஏன் நிற்க முடியல? ஏன்னா நின்னா உங்களோட கள நிலவரம் தெரிஞ்சிடும். அதனால் பயந்துக்கிட்டு நிற்கலை.
ம்.
அதே போல் நடைபெற்று முடிஞ்ச தேர்தல்களில் அவங்களோட வாக்கு விழுக்காடு எங்கே இருக்குது? இப்போ அதே இடைத்தேர்தலில் சொல்கிறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 24,000 வாக்குகளை பெறுது.
ம்.
அதில் வந்து திமுக ஒரு வாக்கு பெறுது. அதில் விஜய்க்கான வாக்கு எங்கே போச்சு?
ம்.
6,000 பேர் வாக்கு செலுத்தலைங்கிறாங்க, நோட்டாக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா. ம்.
இந்த 6,000 பேர் தான் விஜய்க்கான வாக்காளர்களா?
ம். ம்.
அப்போ விஜய்க்கு 25 விழுக்காடு வாக்கு இருக்கு, 30 விழுக்காடு வாக்கு இருக்கு. இப்போதே வந்து விஜய் முந்திட்டாரு. எங்கே முந்தாரு?
ம்.
எந்த தேர்தலில் முந்தினாரு? விக்கிரவாண்டிலையா, ஈரோடு கிழக்குலையா, இல்லை பார்லிமெண்ட் தேர்தல் களத்துலையா?
இது எல்லாம் திட்டமிடப்பட்ட கருத்து உருவாக்கங்கள்.
இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பாக மூத்த ஊடகவியலாளர்கள் அல்லது பத்திரிகை துறையில பல காலமா பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் முதற்கொண்டு, இன்னைக்கு நீங்க விஜய் அவர்கள் பேசும்பொழுது, மற்றவர்களை பேசுவதைக் காட்டிலும் இந்த டிஆர்பி ரேட் ரொம்ப அதிகமாகுது. விஜய் பேச போறாருன்னா, ஒரு 20,000 பேர் ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா, விஜய் பேச போறாருன்னா, அது 2,00,000 3,00,000 மாறுது. அப்போ மக்களுடைய பல்ஸ் தானே அது வந்து தெரியுது. அப்ப விஜய் வந்து ஆல்ரெடி மக்கள் மத்தியில ஒரு பெரும் எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காரு தானே சொல்றாங்க.
இப்போ நம்ம விஜயை வச்சுக்குவோம்.
ம்.
இப்போ புகழ்பெற்ற திரைத்துறையை சார்ந்த நடிகர்கள் இருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் வந்து மலினமாக சொல்லல, குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
நடிகர்கள் வந்து பேசுகிறாங்க. ஒரு புகழ்பெற்ற நடிகர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சியில் உட்காந்து பேசுகிறாங்க. மக்கள் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
பார்ப்பாங்க. ஆனா விஜய் அளவுக்கு பார்ப்பாங்களா?
விஜய் கட்சி தொடங்கினதால வந்து நான் சொல்கிறேன், உறுதியாக பார்ப்பாங்க.
நான் நீங்க நீங்க இல்ல நான் வந்து இல்ல நான் என்ன இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்ப நீங்க வந்து தப்பா நினைச்சுப்பாங்கன்னு நான் வெளிப்படையாவே சொல்றேன் நானு. இப்ப சரத்குமார் பேசுறாரோ, இல்ல வந்து வாட்டெவர் இப்ப கார்த்தி ஆரம்பிச்சாரு, கார்த்தி பேசுறாரு. யாரோ ஒரு நபர் பேசுவதை காட்டிலும், விஜய் என்ற ஒரு நபர் பேசினா, சரத்குமார் பேசுறத பார்ப்பாங்களா? இல்ல ராமராஜன், பாக்கியராஜன் பேசுறத பார்ப்பாங்களா?
நான் தெளிவாக சொல்கிறேனே. அதாவது விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிட்டாரு, அதனால் அவர் பேசுறதை பார்ப்போம், இல்லை வந்து அவர் தொலைக்காட்சியில் பார்ப்போம்னு பார்க்குறாங்களா?
ம்.
விஜய் ஒரு நாடறியப்பட்ட நடிகருங்கிறதால பார்க்குறாங்களா?
கட்சி தொடங்குனதுனால தான் பார்க்குறாங்க இல்லையா?
அதெல்லாம் இல்லை.
ஆ.
விஜய் கட்சி தொடங்காமல் அவர் வந்தாலும் இந்த கூட்டம் வரும், இதை பார்ப்பாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ நெய்வேலியில் வந்து படப்பிடிப்பில் இருந்தார், மாஸ்டர் படப்பிடிப்பில்.
ஆமா, ஆமா.
அந்த சமயத்தில் வந்து மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை வீட்டுக்கு கூட்டு போனாங்க. அடுத்த நாள் மறுபடியும் படப்பிடிப்புக்கு வந்தார். அப்போ அந்த வாகனத்தில் ஏறி நின்று ஒரு தன்படம் எடுத்தார்.
ஆமா.
அந்த தன்படம் எடுக்கிற சமயத்தில் எவ்வளோ கூட்டம் வந்துச்சு?
பெரும் கூட்டம் இருந்துச்சு.
விஜய் ஒரு நாடறியப்பட்ட நடிகர், அவர் எங்கே போனாலும் கூட்டம் கூடும்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு தமிழ்நாட்டில் படப்பிடிப்பு நடத்திருக்காரு.
ம்.
இத்தனை படங்கள், 50க்கும் மேற்பட்ட படங்கள்.
ம்.
எந்த படத்தை எங்கே வச்சு எடுத்தாங்க, எங்கே விஜய் வந்தார், எங்கே போனார், எந்த விமான நிலையத்தில் எங்கே ஏறினார், எங்கே இறங்கினார், யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அப்போ இவ்வளவு நாட்களாக அவரை திரைப்படத்தில் மட்டும்தான் பார்த்தாங்க, நிஜத்தில் அவர் நேரில் பார்க்கவே இல்லை.
ம்.
இப்போ இந்த அரசியல் கட்சி தொடங்கின பிறகு அவரை நேரில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது.
ம்.
அந்த வாய்ப்புங்கிறதுனால விஜய் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ ஒரு மாநாட்டில் பேசுறாரா, நான் பொழுது போகலாம், நானும் உட்காந்து பார்ப்பேன்.
ம். ம்.
நான் பார்க்குறது தான் டிஆர்பி ஏறும்.
ம்.
ஆனால் அதுக்காக பார்க்குறவங்கெல்லாம் ஓட்டா மாறிடுவாங்க, ஓட்டா போடுவாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அரசியலில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்ஹ்ம்.
அதனால் விஜய்க்கு வந்து பெரிய அவ்வளோ விழுக்காடு இருக்குது, இவ்வளோ விழுக்காடு இருக்குன்றதுலாம் வெறும் கற்பனை வாதம், வெறும் கருத்துருவாக்கம்.
ம்ஹ்ம்.
தேர்தலில் வந்து நிரூபணமாகட்டும், நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு முன்முடிவோடைய அணுகணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வருது.
ஆமா.
அந்த படத்தில் வந்து ஒரு ஆடு நடிக்குது.
ஆமா.
அந்த ஆட்டை வந்து எல்லாரும் கூட்டு போகிறாங்க, எங்கள் ஊருக்கெல்லாம் கூட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அப்படி கூட்டு போகிறப்ப ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடிச்ச ஆடு வருதான்ப்பா அப்படின்னு அதை பார்க்க ஒரு கூட்டம் வந்துச்சு.
ம். ஆஹா.
தமிழ்நாட்டில் நடிகர் நடிகைக்கு வந்து கூட்டம் இயல்பாக கூடும். அதுல தாம் இங்கே வந்து அந்த அந்த திரை கவர்ச்சி உச்சத்தில் இருக்குது. திரை கவர்ச்சி அதாவது நம்மளை போல 2 காலு 2 கை மூக்கு வாய் காது எல்லாம் கொண்ட சக மனுஷன், அவங்களும் உடல்லேருந்து கழிவு வெளியேறும், அவங்களும் நம்மை போல வந்து இருமல் வரும், தும்மல் வரும், தூக்கம் வரும், பசி வரும், எல்லாம் வரும் அப்படின்னு சக மனிதன் நம்புறது இல்லை.
ம்.
அவரை தேவ தூதர் போல நினைக்கிறது.
இல்ல இல்ல தமிழ் சமூகம் வந்து ரொம்ப பண்பட்ட சமூகம், முற்போக்கான சமூகம் அப்படியெல்லாம் ஒரு பக்கம் பெருமைகள் பேசுறோம். இன்னொரு பக்கம் வந்து ரசிகர் கூட்டத்தால வந்து இந்த சமுதாயமே நாசமா போயிருக்குன்னு பேசும்போது ரொம்ப கான்ட்ரோவர்சியா இருக்குல்ல 2மே.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாம் தான் இருக்குது, எல்லா உண்மையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து மதவாதம் வேரூன்ற முடியலன்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆமா, ஆமா.
அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் சாதியவாதம் இருக்குல்ல, ஆணவ கொலை நடக்குது.
இருக்கு, இருக்கு.
அப்போ அதை நினச்சி பெருமைப்படுற வேலையில் இதை நினச்சி வெக்கப்படவும் வேண்டியிருக்கு.
ம், ம்.
அதனால் எல்லாம் தான் இருக்குது.
ம்.
பண்பாட்டு சமூகம், மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறோம், நாம் வந்து மற்றவங்களை காட்டிலும் வந்து முன்னோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாட்டில் இவ்வளவு திரை கவர்ச்சி இருக்குங்கிறது அது வெக்கக்கேடான ஒன்று தான்.
ம்.
ஒரு நடிகனை பார்க்கறதுல கொண்டாடுறதுல பிரச்சனை கிடையாது.
ஆஹா.
ஆனால் நடிகனை தலைவன் நினைக்கிறது, தலைவங்களை தாண்டி ஒரு கடவுள் போல தொழக்கூடிய மனப்போக்கு, அந்த நடிகனுக்கு வந்து குறைந்தபட்சமான சக மனிதர் குறித்தான ஒரு மதிப்போ ஒரு மனித தன்மையோ இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கூட இன்னமும் போய் தொங்குறதுலாம் என்ன மாதிரி எடுத்துக்கிறது?
ஆஹா.
41 மரணங்கள், யார் அவங்களோட ரசிக பெருமக்கள் தான்.
யார் தூங்குறாங்க?
41 மரணங்களுக்கு பிறகாவது எனக்கெல்லாம் வந்து நான் உண்மையாக சொல்கிறேனே, நான் வந்து சின்ன வயசில் வந்து நான் விஜய் ரசிகன்.
ஆ. ம். ஆஹா.
நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப, ரொம்ப சின்ன வயசாக இருக்கிறப்ப ரஜினிகாந்த் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஓகே.
நான் வந்து சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில் ரஜினிகாந்த் ரசிகன்.
ஆ.
அப்போவே வந்து ரஜினிகாந்த் ஐயாவுக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு நண்பன் கிண்டல் பண்ணுவான்.
ஆ.
அப்புறம் வந்து நான் விஜய் ரசிகன் அப்படின்னு விஜயும் பிடிக்க ஆரம்பிச்சு.
சரி.
நான் வந்து குருவி படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்த்தேன்.
ம், ம், ம்.
வில்லு படத்தை வந்து திரைப்படத்தில் பார்த்தேன். திரைப்படத்தை வந்து திரையங்கெல்லாம் போய் பார்த்தேன்.
ம்.
அந்த சமயத்தில் அவர் போக்கிரி படம் வந்த சமயத்தில் போக்கிரி படத்துக்கு பிறகு அழகிய தமிழ் மகன், சுறா, குருவி, வில்லு அப்படின்னு ஒரு 5-6 படம் வரிசையாக ஓடலை.
ஆ. ஆஹா.
அப்போ ஓடாத சமயத்தில் நான் உட்கார்ந்த நண்பர்கள்ட்ட பேசுகிறப்ப படமே ஓடலையே அப்படின்னு நம்ம கவலைப்பட்டது உண்டு. படமே ஓடாதான்னு கவலைப்பட்டது உண்டு.
அப்படியா?
அப்போ அந்த சமயத்தில் வந்து வேலாயுதம் படம் நினைக்கிறேன், வேலாயுதம் படம் தான் ஓடுது.
ம், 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 ம்.
அப்படி வந்து நான் பள்ளி சமயத்தில் வந்து நான் உட்காந்துக்கிட்டு நான் ஒரு ஆளாக உட்காந்துட்டு மற்ற எல்லாத்தையும் விஜய்க்காக பேசுவேன்.
ஆ. ஆஹா.
நான் இப்போதும் என் படங்களை ரசிப்பதில் எனக்கு பிரச்சனை இருந்ததில்லை.
ம், ம்.
எனக்கு தலைவன் வேறு, நடிகன் வேறுங்கிற வேறுபாடு புரிய தொடங்கிருச்சு எனக்கு இந்த கட்சிக்கு வந்த பிறகு.
ஆஹா.
அதனால நான் எல்லா படங்களையும் பார்க்கறத விட விஜய் படங்களையும் பார்க்கறது உண்டு. ஆனால் இந்த கரூர் மரணங்களுக்கு பிறகு அந்த முகத்தை பார்க்க பிடிக்கல.
ஒரு படமா கூட, ஒரு நடிகரா கூட பார்க்க முடியல.
படமாக பார்க்க கூட நமக்கு வெறுப்பு வருது. நான் என்னடா என்னடா அந்த மனுஷத்தன்மையே இல்லைடா அப்படின்ட்டு அருவருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அருவருக்கிற மாரி இருக்கு.
100 விழுக்காடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இங்கே பாருங்கள், பீஸ்ட் படத்தில் ஒரு காட்சி, பீஸ்ட் படம் இருக்குது, திரைப்படம் இருக்குது.
ம். ஆ.
காட்சி எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை இறந்து போகுது.
ம். ஆமா.
குழந்தை இறந்து போன உடனே அந்த குழந்தையோட மரணத்துக்கு தான் தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி ஆகி தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
உளவியல் நிபுணரை பார்க்குறாரு.
ம்.
அந்த உளவியல் நிபுணர் தான் ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு போகிறாரு. அங்கே கதாநாயகியை பார்க்குறாங்க. அப்படின்னு படத்தோட காட்சி தொடங்குது.
ம். படம் நகருது. ம்.
ஆனால் ஒரு குழந்தை இறந்துச்சுங்கிறதுனால குற்ற உணர்ச்சியால் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாரு அப்படின்னு அந்த கதாபாத்திரம் காட்டப்படுது. ஆனால் நிஜத்தில் ஏறக்குறைய 10 குழந்தை இறந்து போச்சு கரூரில்.
ம். ம்.
ஆனால் அப்படியெல்லாம் விஜயோட முகத்தை சோகமோ கவலையோ குற்ற உணர்ச்சியோ இருக்குமோ தென்படலையே.
இல்லண்ணே, இப்போ இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல நானும் அவரு உட்கார்ந்து ஆரம்பத்துல இருந்து பார்த்தேன். முகத்த ரொம்ப உம்முன்னே வச்சிருந்தாரு. எங்கேயுமே சிரிக்கல. சோகமா தானே இருந்தாரு.
இல்லை, அப்படிலாம் இல்லைங்க. அதெல்லாம் என்ன, அதாவது நீங்கள் இயல்பாக பேசுவோமே, நம்மளால் 41 உயிர் போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கோ எனக்கோ தெரிஞ்சுச்சுன்னா நம்மளால் அதுலேருந்து நம்மளால் வாழ்க்கை முழுக்க நம்மளால் வெளில வர முடியாது.
ம். ம். ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டே இருக்கு.
சப்கான்ஷியஸ் மைண்டும்பாங்கல்ல, அந்த அதில் வந்து எப்போதும் ஓடிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
நம்மளால் ஒரு சராசரி மனநிலை கொண்ட மனிதத்தன்மை கொண்ட சக மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஆளாக இருந்தோம்னா ஒருபோதும் அதில் வெளில வர முடியாது.
ம்.
நம்மளால் வந்து ஒரு 3 மாத காலத்துக்கு வந்து சராசரியாக வெளியே வர முடியாது. அவ்வளவு இறுக்கமாயிரும். நம்மளால் வந்து அரசியலாவது கட்சியாவது இதாவது எது எல்லாம் போகுதுடா, 41 உயிர் போச்சேங்கிற அந்த பரிதவிப்பும் அந்த குற்றம் உணர்ச்சி நம்மளை கொன்றும்.
ம்.
நீங்கள் அதில் வந்து நீங்கள் வெளிப்படையாக நான் இந்த அந்த மரணங்களுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், நான் வருந்துறேன், மன்னிப்பு கேட்குறேன்னு நான் மனமும் வந்து என்னை இழந்துட்டு நான் பொதுவெளியில் பேசினாதான் என்னோட மனப்பாரம் இறங்கும், என்னோட குற்ற உணர்ச்சி கொஞ்சம் தணியும்.
இல்ல. கால்ல விழுந்து அழுதுருக்காரு விஜய் அப்படின்னு வந்து அழுதவங்க ஐ மீன் நாங்க விஜய் வந்து தனியா இருந்தா நாங்க அடிச்சு கூட அடிச்சிருப்போம்னு சொல்லிட்டு பேட்டி குடுத்தவங்கலாம் நீங்க பேட்டி பார்த்திருப்பீங்க.
அதெல்லாம் நான் என்ன சொல்கிறது இல்லை. முதல்ல கரூரில் 41 பேர் செத்துட்டாங்க.
ஆ.
இல்லை, அந்த சமயத்தில் 41 பேர் இறக்கல, 30 பேர் இருந்து போயிருக்காங்க.
ம். ம்.
அது தெரிஞ்ச மாத்திரத்தில் என்னால் எப்படி வீட்டுக்கு போக முடியும்? என்னப்பா
அதுதான் அவரும் சொல்றாரு. என்னால எப்படி போக முடியும்? என்ன போக வச்சாங்கன்னு சொல்றாரு.
யார் போக வச்சா? இங்கே அதாவது இந்த 31 30 உயிர் போயிடுச்சுங்கிறப்ப வீட்டுக்கு போகாமல் எல்லாம் பிணவரைக்கு போயிட்டாங்கிறப்ப நான் எப்படி வீட்டில் போய் நிம்மதியாக படுப்பேன்?
ம். ம்ஹ்ம்.
காவல்துறையை நீங்கள் குறை சொல்கிறீங்க.
ம்.
காவல்துறை என்ன சொன்னாங்க? கரூரில் இருக்க வேண்டாம்னு சொன்னாங்களா? சென்னைக்கு போங்கன்னு சொன்னாங்களா?
கரூர்ல இருக்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்க.
கரூரில் இருக்க வேண்டாம், நாமக்கல்ல இருங்க, சேலத்தில் இருங்க, திருச்சியில் இருங்க, மதுரையில் இருங்க, அங்கே இருங்க, உங்கள் கட்சிக்காரங்களை கூப்பிடுங்க.
ம். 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 ம்.
கட்சிக்காரங்களை கூப்பிட்டு 2ஆம் கட்டம் 3ஆம் கட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு போங்க, களத்துக்கு போங்க, போய் உதவி பண்ணுங்க, மீட்பு பணிகளை மேற்கொள்ளுங்க.
ம். ம்.
யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் நீங்கள் பிள்ளை போல இருந்து ஆற்ற வேண்டிய கடமையை செய்யுங்க. அவங்க ஈமச்சடங்கு காசு வச்சிருக்காங்களோ இல்லையோ, நீங்கள் காசு போட்டு எல்லாம் பண்ணுங்க. கட்சிக்காரங்க இறந்து போனாங்கன்னா கட்சிக்காரங்களோட உடம்புக்கு வந்து கொடியை போத்துங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கணும். அதே போல் வந்து கட்சி கொடி கம்பத்தில் வந்து கட்சி கொடி வந்து அரைக்கம்பத்தில் பறக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கணும். தமிழ்நாடு முழுக்க அதுக்காக வந்து நீங்கள் சுரட்டி விட்டுங்க, பதாகை விட்டுங்க, நினைவேந்தல் செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்திருக்கணும். ஒரு நாள் 2 நாள் கழித்து இவரே களத்துக்கு போயிருக்கணும். நீ எல்லா வீட்டுக்கும் போயிருக்கணும், நீ வீட்டுக்கே போயிருக்கணும்.
இல்ல போகறதுக்கு பர்மிஷன் வந்து குடுக்க மாட்றாங்க.
என்ன போய், அதாவது இது வந்து சுதந்திர நாடு தானேங்க, இது விசா ஏதாவது வாங்கணுமா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு?
ம்.
நீ வீடு வீடாக போகணுங்க.
ம். ம்.
நீ வெளிப்படையாக அறிவிப்பு கொடுத்துருக்கலாம்.
இல்ல இப்போ அல்லு அர்ஜுனா வந்து தியேட்டருக்கு போனாரு.
வெளிப்படையாக ஒரு காணொலியில்
சொல்லிக்காம கொள்ளிக்காம போனாரு. அதனால வந்து ஒரு இறப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து சொல்லாம ஆமா, ஆமா.
நான் கேட்குறேன், மாமல்லபுரத்துக்கு வந்தார்ல, எவ்வளோ கூட்டம் வந்துச்சு பார்க்க?
பெருசா ஒண்ணும் இல்ல.
யாரும் வரல.
ஆமா.
அறிவிப்பு கொடுத்துட்டு நான் வந்து பெரிய துக்கத்தில் இருக்கேன், தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க, நான் அந்த குடும்பங்களுக்கு தனித்தனியாக போய் பார்க்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் அறிவிச்சு போயிருக்கலாமே.
ம். ம்.
போகிறதுக்கு என்ன சிக்கல்?
ம்.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் நீங்கள் வீட்டில் செலவு பண்ணி அந்த படத்துக்கு வந்து ஒரு மலர் வணக்கம் செஞ்சு நீங்கள் அப்படி நிவாரணம் அங்கே தானே கொடுத்துருக்கணும், அப்படி தானே பேசியிருக்கணும்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
41 குடும்பத்துக்கு தனித்தனியாக என்னால் செலவு பண்ண முடியும். 41 வராது, ஒரு 36 38 வரும்னு நினைக்கிறேன். 36 35 வரும். அந்த குடும்பங்களுக்கு தனித்தனியான நேரத்தை செலவு பண்ண முடியாது, என்னால் தனித்தனியாக போக முடியாதுன்னா நீ எப்படி நாடாழ்வ?
ம்ஹ்ம்.
நீ முதலமைச்சர் ஆகிட்ட, உன் படத்தில் வர்றது போல கற்பனையாக வச்சுக்கோ, முதலமைச்சர் ஆகிட்ட.
ம்.
முதலமைச்சர் ஆன பிறகு ஒரு பேரிடர், ஒரு பெரு விபத்து, பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போவியா இல்லை மாமல்லபுரத்துக்கு பணம் இருக்க முடியா? நான் போனால் கூட்டம் வந்துடும் அப்படின்னா நீ உன் நட்சத்திர அந்த அந்தஸ்தை விட்டு ஏன் இறங்க மாட்டேங்கிற?
பார்க்க தான் போணும். ம். ம்ஹ்ம்.
ஏன் இறங்க மாட்டேங்கிற?
ம்.
நீ வந்து மக்களை ஆளணும் அப்படின்னு என்ன வருதுன்னா, மக்களோட மக்களை நீ கணக்கணும்.
ம்ஹ்ம்.
உனக்கு தெரியணும் அரசு பேருந்து எப்படி இருக்கும், அரசு பேருந்து வந்து எவ்வளவு மோசமாக இருக்குன்னு தெரியணும், அரசு கழிப்பிடம் எப்படி இருக்குன்னு தெரியணும், ரேஷனில் பொருள் வாங்க எப்படி நிற்கிறான்னு தெரியணும், மருத்துவமனைக்கு போகிறப்ப எப்படிலாம் அங்கே இருக்குன்னு தெரியணும், மக்கள் எப்படி பயன்படுத்துகிறான், மக்கள் எப்படி வாழ்றான்னு தெரியணும்.
ம். ம். ம்.
நீ ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இந்த மக்களை ஆள் நினைச்சா உனக்கு பசி தெரியுமா, பஞ்சம் தெரியுமா, இல்லை வறுமை தெரியுமா, ஏழ்மை தெரியுமா, இல்லை கஷ்டம் கவலை தெரியுமா?
ம்.
எதுவும் தெரியாது உனக்கு.
ம்.
பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டப்ப நாங்கள் வந்து நடுத்தில் நிற்கிறோம், ஐயோ என்ன பண்ண தெரியாமல் நிற்கிறோம்.
ம்.
கொரோனா சமயத்தில் வந்து வாழ்வாதாரம் போச்சுன்னு எங்கள் மக்கள் நிற்கிறேன். விஜய் நின்னாரா? ஏன்னா அவர் உலகம் வேறு, அவரோட பொருளியல் வாய்ப்பு வேறு, எங்களோட பொருளாதார வாய்ப்பு வேறு.
ஆமா.
அப்போ இதே தெரியாமல் எங்கள் மக்களை பார்க்கவே வர மாட்டான்னா எப்படி நீ ஆளுவ?
ம். இல்ல, அவரு கஷ்டப்பட்டு அவருடைய பணத்த தானே அவரு சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்காரு. நம்ம
நான் அதில் சம்பாதிச்சதுனால ஒன்றும் சொல்லலை. அதிலே வந்து இவர் வந்து என்ன சொல்கிறது, இவங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்காமல் சம்பாதிச்சாங்களா, கருப்பணம் வாங்காமல் சம்பாதிச்சாங்களாங்கிற விமர்சனம் இருக்குது. அது ஒரு பக்கம். நான் அவர் சம்பாதிச்சு வாடத்தை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை.
ம்.
ஆனால் இந்த 41 மரணங்கள் நிகழ்ந்துட்ட பிறகு அவர் வந்து ஒரு சராசரியாக ஒரு மனித தன்மையோடு எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கல. அதெல்லாம் வந்து அது இந்த மரணம் நிகழ்ந்துட்ட பிறகு ஒருத்தனால நான் வந்து வேதாரண்யம் பக்கம் தலைஞாருங்கிற ஒரு பகுதி எங்கள் தொகுதியில் வந்து பொதுக்கூட்டம்.
சரி.
நான் பொதுக்கூட்டத்தை பேசிகிட்டு இருக்கிறேன், பேசி முடிச்சு இறங்குறேன்.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு பிறகு அக்கா கார்த்திகா பேச போகிறாங்க. நாகை பொறுப்பாளர் அண்ணன் அப்பு உட்காந்துருக்காங்க முன்வரிசையில். தப்புன்னு அலைபேசி காமிச்சு விஜய் கூட்டத்தில் வந்து 10 பேர் இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு அலைபேசி வாங்கிட்டு நான் ஓரமாக போகிறேன். ஓரமாக போகிறப்ப புதிய தமிழ் தொலைக்காட்சியில் அந்த காட்சிகளை பார்க்குறேன். அந்த அவசர ஊர்தி போடுறதும் அந்த சத்தமும் பார்க்குறப்ப கண்ணில் தனியாக ஊற்றுது.
ம்.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்புறம் நான் என்ன நானே கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிட்டு அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே நான் அடுத்த நாள் கோயம்புத்தூர் எனக்கு பொதுக்கூட்டம் இருந்துச்சு.
ம்.
கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்துக்கு இப்போ பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ டப்புன்னு கரூரில் இறங்கிடலாம் அப்படின்ட்டு நானும் தம்பி பேரை வாழணும் கரூரில் இறங்கி ஒரு 2, 2:30 மணிக்கெலாம் இறங்கி நான் விடுதியில் போய் அந்த பையை வச்சுட்டு திரும்ப அங்கே நம்ம அங்கே இருக்கக்கூடிய உறவுகளோடு நாங்கள் அண்ணன் நன்மாறன், கரூர் பொறுப்பாளர் அண்ணன் நன்மாறன் வந்து மருத்துவமனையில் இருந்தாங்க. நான் ஒரு 2:30 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். 2:30 மணிக்கு போயிட்டு நாங்கள் ஒரு 5 மணி வரைக்கும் அங்கே இருந்தோம்.
ம்.
5 மணிக்கு இருந்தோம். அங்கே வரிசையாக அத்தனை அவசர ஊர்திகள் நிறுத்தி வைக்கப்பட்டுருந்துச்சு. அதாவது ஒரு மரணம் ஒரு அப்படிங்கிறத வந்து ஒரு செய்தியாக கேள்விப்படுறதுக்கும் களத்துக்கு போய் பார்க்கறதுக்குமான வேறுபாடு வந்து எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுச்சு. உண்மையிலே வந்து மற்றெல்லாம் நமக்கு மரணங்கிறப்ப வலிக்கும், கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் வேறு.
ஆ.
ஆனால் நம்ம களத்துக்கு போகிறப்ப நம்மளை அதை ஆட்கொன்றது, நம்மளை வந்து தாக்கிறது, நமக்கு வீட்டில் நிகழ்ந்துட்டது போல் முழுமையாக தாக்கிறது.
ம்.
அங்கே போய் ஒரு 4 மணி இருக்கும். அந்த பிணவரை வாசலில் வரிசை உடல்களை அடுக்கி வைக்கப்படுந்துச்சு. நாங்கள் வந்து மாலையை வாங்கிக்கிட்டு மாலையை போடுறதுக்காக போகிறோம். முதல்ல ஒரு உடம்புக்கு வந்து அந்த நன்மாறன் வந்து மாலை போடுறாங்க. ரெண்டாவது உடம்புக்கு என்ன மாலை போட சொல்கிறாங்க. நான் போட போகிறேன், என்னால் போக முடியல. என்ன எனக்கு ஏதோ ஒரு தயக்கமாக இருக்குது. என்னென்னு பார்க்குறப்ப அது பெரிய உடலாக இல்லை, சின்ன உடலாக இருக்குது. அப்போ நான் கொஞ்ச நேரத்தில் அப்போ தான் நமக்கு இது பண்ணுறப்ப குழந்தை அப்படின்னு தெரியுது.
ஓகே.
ஏன்னா எப்படி குழந்தைக்கு போயிட்டு அப்படி மாலை போடுவேன், என்ன எப்படி நம்ம அது அது ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது.
ம், ம், ம்.
அது தடுமாறி போய் மாலை போட முடியாமல் எனக்கு அந்த நொடியிலே அழுக வந்துருச்சு. அந்த நேரத்தில் அழுதுட்டு நான் மாலை போட, குழந்தைக்கு நான் மாலை போடலை அப்படின்னு நான் நகர்ந்துட்டேன். அப்புறம் அடுத்த உடம்புக்கு தான் மாலை போட்டேன்.
ம்.
அதெல்லாம் கண்ணில் பார்த்து அங்கே ஒப்பாரி ஓலம் அந்த கதறெல்லாம் கேட்ட பிறகு தான் அது எல்லாம் மண்டையில் ஏறிச்சு.
ம்.
அது ஏறின பிறகு தான் நீங்கள் நம்மை போல் நம்ம எப்படி வலியை அனுபவிச்சோமோ, எப்படி வேதனையாக இருக்கோ, எவ்வளவு வந்து இவ்வளோ உயிர் போச்சேங்கிற ரணம் இருக்கும், அதே ரணத்தோட விஜயும் துடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது?
ம்.
அவரை ஒன்றும் விமர்சிக்க இல்லை, நடந்துருச்சு, நம்ம முன்னோக்கி போவோம், நடக்க வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னு தோணும். ஆனால் நமக்கு இருந்த வழியில் இது காரணமான விஜய்க்கு ஒரு துளி கூட, ஒரு அணு அளவு கூட வழி இல்லை. அவர் ரொம்ப இயல்பாக இருக்காரு.
இல்ல வெளிய வந்து அழுது ஒப்பாரி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா அவர?
ஏங்க பொறுப்பேற்கணுங்க, பொறுப்பேற்கணும்ல.
ஆஹா. ம்.
ஆனால் அதை வச்சு இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு அற்பத்தனம், எவ்வளோ கேவலத்தனம் அதெல்லாம்.
ம்.
நீங்கள் மரணம் நிகழ்ந்துட்ட பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது சதி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறீங்க. என்ன சதி பண்ணாங்க? எல்லாமே காட்சி பதிவு இருக்குங்க. 60 ட்ரோன் கேமரா இருக்கு மேலே, 60 ட்ரோன் கேமரா பறந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டோட காட்சி ஊடகங்கள், முதன்மை காட்சி ஊடகங்கள் தொடங்கி, வடநாட்டு ஊடகங்கள் தொடங்கி, தென் மாநில ஊடகங்கள் தொடங்கி, இங்கே யூடியூப் ஊடகம் தொடங்கி, அத்தனை பேரும் அந்த ஒளிப்பட கருவி கேமரா வச்சுட்டு படம் பிடிக்கிறாங்க அத்தனை பேரும். இதுவும் இல்லாமல் அங்கே கூடின பல்லாயிரக்கணக்கான மக்களில் மிக குறைந்தது ஒரு 5000 பேர் 10,000 பேர் அலைபேசியில் எல்லாத்தையும் படம் பிடிக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
எல்லாம் காட்சி பதிவு செய்யப்படுது.
ம்.
விஜயோட பேருந்தில் வந்து ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது. இத்தனை ஒளிப்பட கருவி இருக்கிறப்ப, கேமரா இருக்கிறப்ப அந்த கேமரா கண்களில் ஒரு கண்களுக்கு கூட இந்த சதிச்சல் ஏன் வந்து அம்பலப்படலை, புலப்படலை, ஏன் வந்து பதிவாகலை?
ம். ம்.
ஏன்னா நடக்கலை.
ம்.
ஆனால் மனசாட்சி இல்லாமல் தவெக தரப்புல எங்கேயோ இறந்து போனவங்க உடம்ப கொண்டாந்து இங்கே போட்டாங்க அப்படின்னு கொச்சைப்படுத்துறீங்க.
ஓகே.
நீங்கள் இந்த உண்மையை சொல்லப்போனால் விஜய் இந்த மரணத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று அவர் கரூருக்கு, அதாவது கரூர்லேருந்து சென்னைக்கு வராமல் களத்துக்கு போய் அந்த களத்துக்கு போய் என்ன நடந்துச்சோ பாதிக்கப்பட்ட மக்களுடன் நம்மை போல வலியோட ரணத்தோடு அங்கே கண்ணீர் வெடிச்சு அவர் அழுதுருந்தார்னா அவர் மேலே வந்து இந்த மரணத்துக்கு பிறகு கோபம் வந்திருக்காது, மதிப்பு 3 மடங்கு 4 மடங்காக உயர்ந்திருக்கும்.
ம். ம்.
ஒரு தலைவன் நிகழ்ந்துட்ட பிறகும் பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த மக்களோட மக்களாக நின்னா இவன் வந்து இந்த மண்ணை ஆள்வதற்கான தகுதி கொண்டவன் அப்படின்னு நினைச்சிருக்க கூடும். ஆனால் அந்த மரணம் நிகழ்ந்துட்ட பிறகு நீங்கள் ஓடி போயிட்டீங்க, களத்தை விட்டு ஓடி போயிட்டீங்க, வீட்டுக்கு ஓடிட்டீங்க அவசர அவசரமாக.
ம். ம்.
உங்கள் கட்சிக்காரன் ஒருத்தன் கணக்கு வரலை, அத்தனை பேரும் அலைபேசி அணைச்சி வச்சுட்டு, எல்லாரும் அலைபேசி அணைச்சி வச்சுட்டு ஊரை விட்டு ஓடிட்டான்.
ம். ம். ம்ஹ்ம்.
வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்குல்ல, கட்சி குழுக்கள், தவெக குழுக்கள், குழுக்கள் எல்லாம் ஏறிட்டான்.
ஆமா. ஆஹா.
ஒருத்தன் வரலங்க.
ஆ.
நீ உனக்கு என்ன நாட்டாள என்ன தகுதி இருக்குது, என்ன உனக்கு என்ன அருகதை இருக்குது, நீ எப்படி ஆசைப்படுற? ஒரு சம்பவம் உன் கூட்டத்தில் நடந்த சம்பவத்தை வந்து உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியல, அந்த பொறுப்பேற்க முடியல. நடந்துருச்சு, நீ பிழை பண்ணிட்ட, இல்லை தாமதமாக வந்த, அந்த தாமதம் திட்டமிடப்பட்டது, இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. நடந்துட்ட பிறகாவது நீ வந்து மனித தன்மையோடு நடந்துக்கணும்ல, ஒரு தலைமை பண்போடு நடந்துக்கணும்ல. எதையுமே செய்யல விட்டு ஓடிடுவேன் அப்படின்னா உனக்கு எதுக்கு நாட்டாளுமை ஆசைங்கிறேன்.